அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகளின்படி பார்க்கும் பொழுது நவக்கிரகங்களை ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றத்தின் காரணமாக துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோங்க. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா இந்த பாபா வங்கா அவர்களுடைய கணிப்புகள் அப்படிங்கிறது பெரும்பாலும் நடந்திருக்கிறது, உண்மையாக இருக்குது அப்படிங்கிறதுனால அவங்களுடைய கணிப்புகளுக்கு உலகளாவிய மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்கிறது. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா ஐயாயிரம் வருடத்திற்கான கணிப்புகளை வந்து முன்கூட்டியே வந்து கணித்திருக்காங்க. அது ஜோதிட ரீதியாகவும் சரி, உலக நிகழ்வுகளாகட்டும் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நடைபெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய கணிப்புகள் ஒவ்வொரு வருடம் பிறக்கும் போதும் ஒவ்வொரு வருடத்தினுடைய முடிவிலையும் பார்க்கும் பொழுது அந்த வருடத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும், பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டம் பெறுபவர்கள் யார், துரதிருஷ்டத்தை அனுபவிக்க போகிறவங்க யார், ஒவ்வொரு மாத கடக்கும் போது அந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய முக்கிய கிரக மாற்றத்தின் காரணமாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நற்பலன்கள் அதிகமாக கிடைக்கும், என்ன மாதிரியான செயல்களில் ஒவ்வொரு ராசியினரும் ஈடுபடலாம் அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு தகவல்களை வந்து அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. தற்போது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய ரொம்பவும் முக்கியமான ஒரு கிரக மாற்றத்தின் காரணமாக பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கொடுக்கப்பெற போகிறது, அவர்களுக்கு இந்த காலம் வந்து சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவக்கிரக அமைப்பின்படி பாபா வங்கா அவர்களின் கணிப்புகளின்படி பார்த்தோம் அப்படின்னா துலாம் ராசியில பிறந்தவங்களுக்கு அடுத்தடுத்து ஏற்படுகின்ற மாற்றத்தின் காரணமாக பல்வேறு வகைகளில் வந்து எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருந்தாலும் சின்ன சின்ன அதிர்ஷ்டத்தின் காரணமாக மிகப்பெரிய யோகங்களை அனுபவிப்பதற்குண்டான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்கப்பெறுகிறது அப்படின்னே சொல்லலாம். அதிலும் குறிப்பாக சாணக்கியத்தனமாக பேசி காரியத்தை சாதித்து கொள்வீங்க. தங்களிடம் கடன் வாங்கி ஏமாற்றியவர்கள் பணத்தை திருப்பி தருவாங்க. வியாபாரத்துல பழைய சரக்குகள் விற்று தீரும். பங்குதாரர்களின் ஆலோசனையை கேட்டு நடக்க பாருங்க. அலுவலகத்துல மேலதிகாரி பாராட்டுவாங்க. இருந்தாலும் பேச்சுல கவனம் ரொம்ப அவசியங்க. பிள்ளைகளினுடைய படிப்பு தொடர்பாக அலைச்சல், டென்ஷன் இருக்கத்தான் செய்யும். வாகன செலவு வைக்குங்க. வியாபார ரீதியாக சிலரை சந்திப்பீங்க. கடையை வேறு இடத்திற்கும் மாற்றுவீங்க. அலுவலகத்துல சக ஊழியர்கள் மத்தியில மதிப்பு உயர ஆரம்பிக்கும். திடீர் பணவரவு, செல்வாக்கு உண்டாக பெறுவீங்க. மனதுல இருந்த பயம் விலகுங்க. பழுதான வாகனம் சீராகும். சிலர் புது வாகனத்தையும் வாங்குவீங்க. வியாபாரத்துல புது யுத்திகளை கையாண்டு வாடிக்கையாளர்களை கவருவீங்க. அலுவலகத்துல பணிச்சுமை குறையும். மேல் அதிகாரிகளும் ஆதரிப்பாங்க. சகோதர வகையில கிடைக்கப்பெறுவீங்க. விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. மனைவி வழியில ஒத்துழைப்பு அதிகரிக்கலாம். வீட்டை அழகுபடுத்துவீங்க. வியாபாரத்துல பாக்கிகள் வசூலாகும். அலுவலகத்துல தான் உண்டு தன் வேலை உண்டு அப்படின்னு இருக்க பாருங்க. குடும்பத்துல மகிழ்ச்சி தங்குங்க. தங்களின் வெளிப்படையான பேச்சு அனைவரும் ரசிப்பாங்க. அலுவலகத்துல மேலதிகாரியின் பாராட்டை பெறுவீங்க. வியாபாரத்தை பெரிய அளவுல விரிவுபடுத்தக்கூடிய முயற்சியிலையும் இறங்குவீங்க. பங்குதாரரை பகைத்து கொள்ள வேண்டாம். எதிர்பாராத பண வரவால மன மகிழ்ச்சி உண்டாக பெறும். உறவினர்கள் நண்பர்கள் ஆதரவாக பேச தொடங்குவாங்க. வெளிவட்டாரத்துல செல்வாக்கு கூடும். வியாபாரத்தை விரிவுபடுத்த முயற்சிக்க பண்ணுவீங்க. முக்கிய பிரமுகர்களினுடைய உதவி கிடைக்க பெறுவீங்க. அலுவலகத்துல மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். நட்பு வழியில நல்ல செய்தி கேட்பீங்க. பழைய நினைவுகள்ல மூழ்குவீங்க. ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கலாம். வியாபாரத்துல பங்குதாரர்கள் ஆதரவாகவே இருப்பாங்க. குழப்பங்கள் நீங்கி அலுவலகத்துல நிம்மதி உண்டு. அடுத்த ஒரு விஷயத்துல தலையிடுறத கொஞ்சம் தவிர்த்து கொள்ளுங்க. பிள்ளைகளின் படிப்பு தொடர்பாக செலவுகள் அலைச்சல்கள் வரத்தாங்க செய்யும். குடும்பத்தாருடன் மனம் விட்டு பேசுறது நல்லது. வியாபாரத்துல போட்டிகள் கூடும். அதே மாதிரி பங்குதாரர்களின் ஆலோசனைகளை அலட்சியப்படுத்த வேண்டாம். அலுவலகத்துல விவாதங்களை தவிர்த்து கொள்வீங்க. விருந்தினர் வருகையால குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கும். தம்பதிக்குள் நெருக்கம் அதிகரிக்கலாம். பிள்ளைகளின் சாதனைகளால பெருமை அடைவீங்க. அலுவலகத்துல தேடிய முக்கிய ஆவணம் தென்படும். வியாபாரத்துல ஓரளவு லாபம் பார்க்கலாம். பங்குதாரர் ஆதரவும் இந்த காலகட்டத்துல இருக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம்
தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பயணங்கள் சாதகமாகும். புதிய கூட்டாளிகள் வந்து சேரலாம். குடும்பத்தில் கொஞ்சம் பொறுமையை அனுசரிக்க பாருங்க. உறவினர்களிடம் அமைதியாக செயல்பட்டீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. வீட்டு பராமரிப்பு செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. நண்பர்கள் சிலர் தங்கள் மீது பொறுப்பு வைக்கக்கூடிய அளவுக்கு நம்பிக்கை காட்டுவாங்க. உடல்நிலை சிறந்ததாகவே இருக்கும். ஆனாலும் தலைவலி, நீரிழிவு போன்றவை புறக்கணிக்கவே முடியாது. அதனால கொஞ்சம் கவனத்தோடு ஆரோக்கிய விஷயத்துல இருக்க பாருங்க. உங்களுடைய திட்டங்களை நடைமுறைப்படுத்த நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். புதிய முயற்சிகள், வேலை வாய்ப்புகள் நன்றாகவே அமையும். குடும்பத்துல சகஜமாக இருந்தால் அதிக நன்மைகள் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கு இடையே நேரத்தை செலவிட பாருங்க. பணவரவு சாதகமாகவே இருக்கும். நண்பர்கள் தங்களை ச நாடி வந்து உதவியும் வந்து கேட்பாங்க. அதே மாதிரி உங்களை வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கு அவர்களும் வந்து உதவிகளையும் செய்வாங்க. பிள்ளைகளிடம் பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. பிள்ளைகளும் பெருமை கொள்ளக்கூடிய அளவுக்கு நடந்தும் கொள்வாங்க. வாகன பயணங்கள்ல சற்று கவனமா இருக்க பாருங்க. தூக்க குறைபாடு வரலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். தோல்வி அடைந்த விஷயங்கள்ல வெற்றி பெற வாய்ப்புகள் இருக்கு. தங்கள் சிந்தனை திறன் வளர்ச்சி பெறும். வேலை வாயிலா விரோதிகள் இருந்தாலும் உங்கள் பக்கம் தர்மம் உயர்ந்து நிற்கும்.
புதிய பிஸ்னஸ் வந்து யோசனைகளை பின்பற்றுவீங்க. குடும்பத்தில் புதிய சேர்க்கைகள், நற்செய்திகள் வந்து கிடைக்கப்பெறலாம். பெற்றோர் ஆதரவு கிடைக்கும். பெண்கள் பெண்கள் பக்கம் இருந்து சிறந்த ஒத்துழைப்பும் வரும். செலவுகள் அதிகம் இருந்தாலும் அவை பயனுள்ளவை. ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். ஆனாலும் பழைய நோய்கள் வந்து அவ்வப்போது தலை தூக்க செய்யலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுமான வரைக்கும் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் தன்னம்பிக்கையுடன் பொது காரியங்களில் ஈடுபடுவீங்க. சகோதரர் வகையில் ஒற்றுமை பிறக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க. தாயார் ஆதரித்து பேசுவாங்க. வியாபாரத்தில் எதிர்பாராத தன லாபம் இருக்கு. உத்தியோகத்தில் புதிய சலுகைகளும் கிடைக்கும். நல்லது நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்தில் ஒற்றுமை பிறக்கும். மற்றவர்களின் மனநிலையை உணர்ந்து பேசக்கூடிய பக்குவம் உண்டாகும். காணாமல் போன முக்கிய ஆவணங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பயணங்களால் புத்துணர்ச்சி பெறுவீங்க. புது தொழில் தொடங்குவீங்க. உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் பாராட்டுவாங்க. நன்மை நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோர்வு நீங்கி உற்சாகம் அடைவீங்க. பிள்ளைகள் கேட்டதை வாங்கி தருவீங்க. புண்ணிய தலங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால தீர்வு கிடைக்க பெறுவீங்க. வியாபாரத்துல புதிய சரக்குகள் கொள்முதல் செய்வீங்க. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உதவியும் செய்வாங்க. சிந்தனை திறனும் வந்து அதிகரிக்கும். குடும்பத்தாரின் ஆதரவை பெருக்கும். நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீங்க. சில வேலைகளை விட்டு கொடுத்து முடிச்சிடுவீங்க. வியாபாரிகள் த வியாபாரிகளுக்கு வியாபாரம் வந்து தழைக்க ஆரம்பிக்கும். உத்தியோகத்துல அதிகாரிகள் முக்கியத்துவத்தையும் தருவாங்க. புகழ் கௌரவம் வந்து அதிகரிக்க செய்யும். குடும்பத்தாரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீங்க. மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீங்க. உறவினர்களிடம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வீடு வாகனத்தை சீர் செய்வீங்க. வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை கற்றுக்கொள்வீங்க. அலுவலகத்துல மரியாதையும் அதிகரிக்கலாம். புதிய பாதை தெரியக்கூடிய ஒரு காலகட்டம். கடந்த கால இனிய அனுபவங்கள் எல்லாம் நினைவு கூர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. சக ஊழியர்களினுடைய ஒத்துழைப்பும் கிடைக்கும். ஆனால் வேலை பளு அதிகரிக்கலாம். சிலர் இடமாற்றத்தையும் சிலருடைய பகைமையையும் சந்திக்கவும் நேரிடலாம். அதனால பொறு பொறுமையுடன் அனுசரித்து செல்ல பாருங்க. தொழிலதிபர்கள் வியாபாரிகளுக்கு லாபம் அதிகரிக்கும். நிறுவனத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகளும் இருக்கு. ஆனால் வீண் செலவுகளும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. போட்டியாளர்களை சமாளிக்க கடுமையாக போராட வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். அதே மாதிரி அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். தந்தையுடன் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். பிதிர்வழி சொத்துல வந்து உதவி கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. பிதிர்வழி சொத்துல இருந்த பிரச்சனைகளும் சுமூகமாக முடியுங்க. சிலருக்கு பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது.
குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சிலருக்கு விலை உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் பெருமையும் உண்டாகலாம். கணவன் மனைவிக்கு இடையில அந்யோன்யம் அதிகரிக்கும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்கள், நண்பர்கள் வீட்டு சுப நிகழ்ச்சியில கலந்து கொள்வீங்க. அதற்கான வாய்ப்பும் ஏற்படுங்க. தாயாரின் உடல் நலத்துல கவனமாக இருங்க. எந்த காரணத்தை முன்னிட்டும் கடன் வாங்குறதை தவிர்க்க. அதே மாதிரி அலுவலக பணிகளில் கவனமாக இருக்கணுங்க. பிரச்சனைகள் வந்தாலும் இருக்கக்கூடிய இடம் தெரியாமல் போயிடுங்க. சிலருக்கு சக ஊழியர்களுடன் மனஸ்தாபங்கள் ஏற்பட்டாலும் உடனே சரியாகிடும். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்குங்க. அதே மாதிரி அதிகாரிகள் ஆதரவுடன் இருப்பாங்க. கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழிலதிபர்கள், வியாபாரிகளுக்கு வந்து தொழில் அபிவிருத்தி அடையுங்க. அதே மாதிரி வியாபாரத்தில் சாமர்த்தியமாக செயல்பட்டு நெருக்கடிகளையும் சமாளிச்சிடுவீங்க. அரசு வகையில் எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. விற்பனையும் லாபமும் கூடுதலாகவே இருக்கும். பற்றுவரவு சுமூகமாகவே நடைபெறுங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு பிரச்சனை எதுவும் இருக்காது. தேவையான பணம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. உறவினர்களிடம் மதிப்பு மரியாதை அதிகரிக்கலாம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் அடைவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. பொருளாதார ரீதியாக முன்னேற்றம் கிடைக்கும். எதிர்பாராத பல நன்மைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. காரியங்களுக்கு இருந்த தடை தாமதங்கள் நீங்குவதுடன் புது முயற்சிகளும் அனுகூலமாகவே முடியும். செல்வாக்கு அதிகரிக்கும். திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இருக்கக்கூடிய வீட்டில் இருந்து வேறு வசதியான வீட்டுக்கு மாறக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும்.